ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்தியன் ரயில்வேல இருக்கிற ஒரு டெக்னாலஜிக்கலான ஒரு இன்ஜினை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தங்கச்சி மடத்தில் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாம்பன் டு ராமேஸ்வரம் போகிற அந்த ரயில்வே ட்ராக்ல ஒரு ஒர்க் நடந்துக்கிச்சுங்க. அதாவது என்ன ஒர்க் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தண்டவாளத்தில் உள்ள அந்த கருங்கற்களை ஃபுல்லாக மறுபடியும் வந்து அந்த இன்ஜின் வந்து உள்ளே எடுத்துக்கிறது. ஸோ உள்ளே எடுத்து அந்த கற்களை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி அதை வந்து மறுபடியும் ரீசைக்ளிங் பண்ணுற மாதிரி சுத்தம் பண்ண கற்களை ஃபுல்லாக வந்து தனியாக வந்து ஒரு வழியாக வந்து அந்த தண்டவாளத்திலே மறுபடியும் கொட்டுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கொட்டுற கற்களை அதுக்கப்புறமா பின்னாடி இன்னொரு பார்ட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அதை வந்து அப்படியே வரிசைக்கு அப்படியே அடுக்கிக்கிட்டே வருதுங்க. ஸோ ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஒர்க் பண்ணுற இந்த ஒரு இன்ஜின் பெட்டி தாங்க வந்துருந்துச்சு. ஸோ நம்ம இந்தியன் ரயில்வேக்கு சொந்தமான இன்ஜின் பெட்டி. ஸோ தொடர்ந்து வாங்க பார்க்கலாம் அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத. அதாவது பார்த்தீங்கன்னா இதை எடுக்க போகும்போது பயங்கர டஸ்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு வண்டிலாம் இருக்குது அப்படிங்கிற தெரியப்படுத்துறதுக்காக இந்த ஒரு வீடியோவே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லை ஃபுல்லாக வந்து ஜேசிபி மாதிரி மேலே வந்து கொட்டுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த கல்லை சுத்தம் பண்ணும்போது அந்த சுத்தம் பண்ண டஸ்ட் எல்லாமே வந்து தனியாக வந்து ஒரு பக்கமாக போகுதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சுங்க. ஸோ மக்களை, இந்த மாதிரி ஒரு இன்ஜினை நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ஃபாலோவர்ஸுக்கும் இதையும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தாங்க இதில் வந்து டஸ்ட் அடிச்சிச்சுங்க. நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது ஃபோன் எல்லாமே டஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு பயங்கர டஸ்ட் அடிச்சிச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோ மூலியமாக தான் நீங்களும் இந்த மாதிரியான வண்டியெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கொஞ்சம் கமெண்டில் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ தாங்க வந்து நம்ம வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆயிருக்குன்னு தெரியும்.